வணக்கம் மக்களே, இது பார்த்திங்கன்னா பொங்கல் ஹாலிடேஸில் எடுத்த வீடியோ தாங்க. இதில் பொங்கல் ஹாலிடேஸில் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு ஆத்தூருக்கு போயிருந்தோம். அங்கே சின்ன வயசில் நிறைய நாங்கள் மெமரிஸ் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் ரீகால் பண்ணி பார்த்தோங்க. பார்த்திங்கன்னா நாங்கள் கோவப்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிள்ஸ் அங்கே மரம் இருந்தது. அப்படியே சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோங்க. இந்த லீவில் பிளான் பண்ணோங்க. சரி, இங்கே ஆத்தூர்லேருந்து முட்டல் ஃபால்ஸ் ரொம்ப பக்கம் தான், 15 மினிட்ஸ் தான். சரி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோங்க. சரி, இந்த ஹாலிடேஸில் போகிறப்ப நம்ம சரி பனி அதிகமாக இருக்கிறனால கூட்டம் கம்மியாக இருக்கும், ஏன்னா குளிருக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு நினச்சோங்க. ஆனால் அந்த முட்டல் ஃபால்ஸில் போனால் கூட்டங்க, அவ்வளோ கூட்டம். அந்த தண்ணி அருவி கொட்டுறது பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்ததுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸில் ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டுங்க. அப்படியே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ பாசி மாதிரி இருக்குதுன்னு நினச்சேங்க. ஆனால் அது பாசி இல்லைங்க, அவ்வளோ மீன் கூட்டம், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அப்படியே இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த லீவ்னால நிறைய கூட்டமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக நிறைய ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுட்டாங்க. பீப்புள்ஸ் நிறைய வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டட் டைம் தான் விட்டாங்க. அப்படியே குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்தோங்க. அப்படியே இந்த கீழே பைக் எடுத்துகிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா நாய் இழந்த, எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இதை நாய் இழந்தன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவோம்னு கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே இலந்த பழம், திரட்டி பழம் அப்படின்னு சொல்லி நிறையா இருந்ததுங்க. அப்படியே பைக் நிறுத்திட்டு அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை நாங்கள் பறித்து சாப்பிட்டுட்டு சின்ன வயசில் அப்படியே மெமரிஸை ரீகால் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே கிளம்பி வந்தோம்னா அப்படியே கீழே வரப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பைக் போட்டுட்டு பார்க் பக்கம் போனோங்க. அங்கே போட்டிங்கு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோங்க. அதில் பார்த்தீங்கன்னா மொபைல் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, எடுக்க முடியல. அப்படியே பார்த்தீங்கன்னா திரும்ப உள்ள பார்க்கில் ஜாலியாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஊஞ்சல் இருந்தது, ரோஸ் பார்க் இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை, நிறைய பட்டர்ஃப்ளை பறந்துட்டு இருந்ததுங்க. அப்படியே குழந்தைங்களோட ஜாலியாக ஊஞ்சல் ஆடிட்டு அங்கே கேன்டீனில் சாப்பிட்டு அங்கேயே போயிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற சுகம் இருக்கே. குளிச்சு முடிச்சுட்டு அங்கேயே சாப்பாடு பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி செஞ்சு அது கூட பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு குழந்தைங்களோட எங்கள் சிஸ்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. சேர்ந்து ஜாலியாக அந்த ஹாலிடேஸை சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அது மட்டும் இந்த பொங்கல் ஹாலிடேஸ் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியஸ்ட்டு ஹாலிடேஸாக போச்சுங்க. சூப்பராக இருந்து என்ஜாய் பண்ணேங்க.